ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சப்பாத்திக்கு சூப்பரான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். கருப்பு கொண்ட கடலையை வச்சு இது வந்து செம்ம சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். பசங்களுக்கு இதை ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப இதையே செய்ய சொல்லி தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அப்படியே நாக்கில் நிற்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிற்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு, இதை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு வந்து மாவு நான் சப்பாத்திக்கு வந்து கோதுமை மாவு முன்னாடியே பிசைஞ்சு ஊற வச்சுட்டேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு 1/4 கிலோ கொண்டைக்கடலை எடுத்து நான் ஒரு 5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி இது மசாலா அரைக்கிறதுக்கு தனியாக வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா ஒரு துண்டு இஞ்சி 2 பச்சை மிளகா மட்டும் போட்டுக்கிட்டேன். இது ரஃப்பாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதுக்கு வந்து தாளிப்புக்கும் நம்ம ஒரு கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி இருந்தால் போதும். ஒரு 2 வெங்காயம் ஒரு தக்காளி இருந்தால் போதும். அது இல்லாத இது வந்து கார மிளகாத்தூள், இதுக்கு மசாலா வந்து கார மிளகாத்தூள் மஞ்சள் தூள். அது இல்லாத இது கூட மசாலா சேர்த்து அரைக்கிறதுக்கு மிளகு ஜீரகம் ஒரு ஏலக்காய் பட்டை கிராம்பு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதையும் நம்ம அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சம் தாளிக்கிறதுக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்க போகிறோம். ஒரு சின்ன மூடி தேங்காய் இருந்தால் அதையும் நீங்கள் கீறி எடுத்து வச்சுக்கோங்க. நான் கீறி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்து ஒரு மசாலா மாதிரி நம்ம ரெடி பண்ணி தான் இந்த குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ எப்படி செய்கிறது அப்படி சொல்லிவிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ சின்னதாக ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். இதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு பட்டை கிராம்பு, உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் இந்த கிரேவி ரெடி பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. சோம்பு பட்டை மிளகு ஜீரகம் கிராம்பு இந்த மசாலா ஐட்டம்லாம் லைட்டாக போட்டு பொரிஞ்ச உடனே நீங்கள் வெங்காயம் தக்காளி இஞ்சி பச்சை மிளகா, இதில் பச்சை மிளகா கம்மியாகவே சேர்த்துங்க. நம்ம பின்னாடி காரத்தூள் ஆட் பண்ணிக்குவோம். அதனால் இதை சேர்த்து இது நல்லா வதக்கிக்குங்க. இதை நல்லா வதங்கணும். ரொம்ப சுருண்டு வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வர வரைக்கும் நீங்கள் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து வதக்கி எடுத்துக்கங்க. இதை இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். மிளகு ஜீரகம் எல்லாமே நீங்கள் இதிலே தான் சேர்த்துக்கணும். மிளகு ஜீரகமும் நான் இதிலே தான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ தேங்காயும் போட்டுட்டேன். இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சுட்டு வந்துடலாம். இப்போ இன்னொரு கடாயை எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து தாளிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதுக்கு தனியாக நீங்கள் கொஞ்சமாக லவங்கம் பட்டை கொஞ்சமாகவே சேர்த்துங்க. நம்ம ஆல்ரெடி அதுலேயும் சேர்த்து வச்சுருக்கோம். ஒரு ஏலக்காய் ஒரு இலை சேர்த்துக்குங்க, பிரிஞ்சி இலை. இதில் கொஞ்சமாக வெங்காயம், 2 வெங்காயம் ஒரு தக்காளி அந்த மாதிரி தான் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை இதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இது நல்லா சுருண்டு வதங்கட்டும். இதில் கொஞ்சோண்டு வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்குங்க.
இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கங்க. ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போட்டுருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் வந்து காரம், இதுதான் நமக்கு காரம். இப்போ எந்த அளவுக்கு காரம் வேணுமோ, எந்த அளவுக்கு நீங்கள் மசாலா ரெடி பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ 1.5 ஸ்பூன் நான் இதுக்கு போட்டுக்கிட்டேன். இந்த ஸ்பூனால் 1.5 ஸ்பூன் காரத்தூள், ஏன்னா ரொம்ப காரமாக இருக்கும் இல்லையா, இது போட்டாலே கரெக்டான காரம் எனக்கு போதும். அதனால் இதை போட்டு லைட்டாக வதங்கிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்திங்கன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ அது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இந்த கொண்ட கடலையும் போட்டு இது கூட ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்குங்க. இதை சீக்கிரமாகவே ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளி மட்டும் கட் பண்ணிவிட்டு கொண்ட கடலை வேக வச்சுட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு லைட்டாக மட்டும் சால்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஆற வச்சுருந்தோம் இல்லையா அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம், அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நான் அரைச்சிட்டேன். இப்போ இந்த குழம்பு கொதிச்சிடுச்சு. இதில் இதை நான் மாற்றிக்கிட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ இப்போ அதை நல்லா ஊற்றிக்குங்க. கரெக்டான பதத்தில் இருக்கிற மாதிரி. உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணுனாலும் செமி கிரேவி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கெட்டியாக வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டேன். நல்லா ஊற வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும் சொல்லிவிட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த டைமில் வந்து உப்புலாம் இருக்குதா சொல்லிவிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா சொல்லிட்டு. எனக்கு எல்லாமே கரெக்டாகவே இருந்தது. லைட்டாக நான் உப்பு மட்டும் இப்போ சேர்த்துக்க போகிறேன். அப்போ கொஞ்சமாக தான் நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டு உப்பு கரெக்டாக இருக்கா அப்படி சொல்லிவிட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு 4 நிமிஷம் இல்லைன்னா 5 நிமிஷம் வரைக்கும் கொதிக்கட்டும்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பச்சை வாசனைலாம் போயிடுச்சு, கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு. நமக்கு வந்து கொண்டக்கடலை மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிக்கலாம். இதை வந்து சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குது சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.